வணக்கம் நேயர்களே. ரஷ்யா உக்ரைன் போர் யார் நினைத்தால் போர் முடிவுக்கு வரும் என்றுதான் ஒரு விடயம் பேசப்படுகிறது. இதற்கிடையில் அமெரிக்காவில் இரண்டு பிரபலங்கள் சந்தித்து பேசியிருக்கின்றார்கள். அவர்கள் யார்? இந்த செய்தியில் நாங்கள் விரிவாக பார்ப்போம். கிட்டத்தட்ட இரண்டரை வருடங்களுக்கு மேலாக ரஷ்யா உக்ரைன் போர் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த போரினால் சொல்லப்போனால் இரண்டு நாடுகளுக்கும் இழப்புகள் அதிகமாகி கொண்டிருக்கின்றன. ஆரம்பத்தில் உக்ரைன் அதிக இழப்புகளை சந்தித்தது, இப்பொழுது ரஷ்யாவும் இழப்புகளை சந்தித்து வருகிறது. இதற்கிடையில் அமெரிக்காவின் நியூ யோர்க்கில் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம் ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த கூட்டத்தில் மூன்று நாட்களுக்கு முன்பதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி சந்தித்தார். ரஷ்யாவுடனான அமைதி பேச்சுவார்த்தை மூலம் இந்த போர் நிறுத்தப்படும் என்பது ஏற்க முடியாது, புட்டின் அதற்கு சம்மதம் தரமாட்டார் என்று ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்கின்றார், உக்ரைன் ஜனாதிபதி. ஏனென்றால் இரண்டரை வருடமாக இந்த போர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போரை நிறுத்த வேண்டும் என்று கிட்டத்தட்ட நூறு நாடுகளுக்கு மேல் விருப்பம் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த விருப்பத்தின் அடிப்படையில் இதற்கு எதிராக இருக்கக்கூடிய சில நாடுகள் இந்த போர் நிறுத்தப்படக்கூடாது என்றும் ரஷ்யாவுக்கு ஆதரவான கருத்துக்களை எல்லாம் சொல்லி இன்னும் போர் நடைபெறுவதற்கான ஒரு உந்துதலை ரஷ்யாவுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற விடயத்தையும் ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்கின்றார். இந்த நேரத்தில் மோடி என்ன சொன்னார் என்றால், நிச்சயமாக நாங்கள் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை ரஷ்யாவுடன் மேற்கொண்டு நாங்கள் ஏற்படுத்தி தருவோம். ஏனென்றால் இந்த யுத்தம் பலரையும் பல மாதிரியாக பாதித்து கொண்டு வருகிறது. இந்த யுத்தத்தினால் ஏனைய நாடுகளினுடைய வளங்கள், ஏனைய நாடுகளினுடைய இறையாண்மைகளும் பாதிக்கப்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே ரஷ்யா உக்ரைன் போர் வந்து முடிவுக்கு வரப்பட வேண்டிய கட்டாயமான போர். இந்த போர் ஆரம்பித்து இரண்டரை வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. இந்த போரில் எத்தனை உயிர்கள் காவு கொள்ளப்பட்டு விட்டன. இருந்த பொழுதும் ரஷ்ய அதிபர் புடின் இன்னும் போரை நிறுத்துவதற்கான முயற்சிகளில் இல்லை. இதனுடைய அடிப்படை சாராம்சம், நேட்டோ அணியில் உக்ரைன் சேரக்கூடாது, தன்னை இணைத்துக் கொள்ளக்கூடாது என்பதுதான் ரஷ்யாவினுடைய கோபம். ரஷ்யா உக்ரைன் போர் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது அமெரிக்கா உட்பட சில நேச நாடுகள் உக்ரைனுக்கான ஆயுத ஏற்றுமதிகளையும் வழங்கியிருந்தார்கள். வெளிப்படையாக பண உதவிகள், நிதியுதவிகள், ஆயுதங்கள் எல்லாம் வழங்கியிருந்தார்கள் உக்ரைனுக்கு ஆதரவாக. இதனால் கூட ரஷ்யா வந்து பலவிதமான கடினமான கருத்துக்களை எல்லாம் சொன்னது. அது ஒரு புறம் இருக்க, அண்மையில் கூட நடந்த விஷயம் என்ன? இந்தியாவிலிருந்து ஆயுத நிறுவனங்களிலிருந்து ஆயுதங்களை வாங்கிய ஏனைய நாடுகள் அந்த ஆயுதங்களை உக்ரைனுக்கு வழங்கியது என்ற கோபமும் ரஷ்யாவுக்கு இருக்கிறது இந்தியா மேல். அதற்கு இந்தியா நேரடியாக விளக்கங்கள் ஒன்றும் கொடுக்காவிட்டாலும் இந்தியாவினுடைய ஆயுத விற்பனை நிறுவனம் தங்களுடைய சாசனத்தில் கூறிய விடயம் என்னவென்று சொன்னால், எங்களிடமிருந்து வாங்குகின்ற நாடுகள், ஆயுதங்களை வாங்குகின்ற நாடுகள் அவர்கள்தான் பாவிக்கலாமே தவிர அதை யாருக்கும் விற்கக்கூடாது என்பதாகவும் சொல்லப்பட்டது. ஆனால் அது வேறு மாதிரியாக இத்தாலி நாட்டினால் பிரயோகிக்கப்பட்டது. எப்படி? இவர்களுடைய ஏவுகணைகள் லான்ச்சர்களை வாங்கி தங்களுடைய வெடிபொருட்களை நிரப்பி அதை உக்ரைனுக்கு கொடுத்தது.
இது கூட ரஷ்யாவிற்கு உக்ரைனிலும் இந்தியா மேலும் கோபங்களை ஏற்படுத்துவதற்கான காரணங்களாக அமைந்திருக்கின்றன. இவ்வாறு இருக்க உக்ரைன் ரஷ்யா போர் வந்து அமைதியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நூறு நாடுகளை தாண்டிய மற்ற நாடுகள் இவ்வாறான சின்ன சின்ன குழப்பங்களை செய்வதால் அமைதி வழி பேச்சுவார்த்தை என்பது எட்டாக்கனியாக இருக்கிறது இரு நாடுகளுக்கும். மத்தியஸ்தம் வகிக்கக்கூடிய நாடுகளுக்கும் அது ஒரு பாரிய இடையூறாக இருக்கும். எனவே மத்தியஸ்தம் வழங்குகின்ற நாடுகளுக்கு சரியான மாதிரியாக அந்த நாடுகளிடையில் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்கு மற்ற நாடுகள் ஒரு குளறுபடிகளையும் ஏற்படுத்தக்கூடாது. அது குறிப்பாக ரஷ்யாவிற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நாடுகள், அது சீனாவோ வடகொரியாவோ எதுவோ, குழப்பங்கள் இல்லாமல் இருந்தால் அது சாத்தியமாகும். எனவே ஐநா பாதுகாப்பு கவுன்சில் அமெரிக்கா நியூயார்க்கில் நடந்த பொழுது மோடியை சந்தித்த உக்ரைன் ஜனாதிபதி இந்த விடயங்களை சொல்லியிருக்கிறார். அமைதி வழி பேச்சுவார்த்தைக்கு உக்ரைன் தயாராவாரா என்பது கேள்விக்குறி. ஏனென்றால் இப்பொழுது ரஷ்யாவினுடைய அதிபர் புடின் வந்து சர்வதேச நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டவராக, பல குற்றங்களை இழைத்தவராக, மனித படுகொலைகளை ஒரு இன கொலைவரியை நடத்திய ஒருவராக காணப்படுகின்றார். அவ்வாறு இருக்கையில் என்ன மாதிரியாக இது போய் முடியும் என்பது ஆச்சரியமான விடயம் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் உண்மைதான். ஆனாலும் கூட சிறந்த ஒரு மத்தியஸ்தம் இரு நாடுகளுக்கான பேச்சுவார்த்தை மூலமாக ஒரு அமைதியான நிலையை ஏற்படுத்தும் என்பது உறுதியாகிறது. மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளே. வணக்கம்.